என் தங்கப்பிள்ளையே இன்று இந்த வராகி என்னை அவசரப்பட்டு என் பிள்ளை நீ தள்ளி விட்டு விடாதே ஏனென்றால் என் பிள்ளையே நாளைய விடியலில் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய உறவு ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது நான் சொல்கின்ற விஷயத்தை கேட்டு அவர் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் இல்லை என்றால் அவர்கள் யாரோ என்று நினைத்து நீ விட்டு விடுவாய் அப்படி ஒரு சூழ்நிலையை நீ உருவாக்கிவிடக் கூடாது என்பதற்காக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி போவது யார் என்று உனக்கு முன்கூட்டியே சொல்லிவிட உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன் என் பிள்ளையே எப்பொழுதுமே புதிய உறவு வேண்டாம் இருக்கின்ற உறவு நன்றாக இருந்தால் போதும் என்று நீ நினைப்பாய் அது ஒரு வகையில் சரியானதுதான் ஆனால் இதில் உண்மை என்ன தெரியுமா உயினோடு இருந்து கொண்டு உனக்கு இத்தனை நாளும் கஷ்டத்தை கொடுத்தவர்களை திருத்தி மீண்டும் உனக்கு அவர்கள் நல்லது செய்வார்கள் என்று எதிர்பார்ப்பது உண்மையில் எதிர்பார்ப்புக்கு உரியது கிடையாது இதைவிட நல்லது என்ன தெரியுமா புதிதாக வருகின்ற ஒரு உறவிடத்தில் எந்தவித எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் வாழ்ந்துவிட்டு போவதுதான் உனக்கு நல்லது வாழ்க்கையில் கிடைத்த பாடத்தை நீ மீண்டும் புதிதாக கற்பிக்க வேண்டும் என்று நினைக்காதே அல்லது நீ கற்க வேண்டும் என்று எண்ணாதே எதுவாக இருந்தாலும் அது முடிந்தது முடிந்ததாகவே இருக்கட்டும் இத்தனை நாளும் உன் வாழ்க்கையில் உனக்கு ஏற்பட்ட அத்தனை மன கஷ்டங்களுக்கும் காரணமாக இருந்த விஷயங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி இனி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல நல்ல விஷயங்கள் எல்லாம் தொடர்ந்து நடக்கப் போகின்றது எதையெல்லாமோ என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் நீ இழந்து விட்டதாக எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் ஆனால் இனிமேல் அப்படியல்ல நீ இழந்தது எல்லாமும் உன்னுடைய நல்லதற்குத்தான் நிச்சயமாக உன்னை விட்டு சென்றவர்கள் எல்லாம் உனக்கு நல்லதுதான் செய்திருக்கிறார்கள் என்று நீ நினைக்கக்கூடிய அளவிற்கு உன் வாழ்க்கையில் நன்மைகள் எல்லாம் நடக்கப் போகின்றது என் பிள்ளையே இவர்கள் எல்லாம் தொடர்ந்திருந்தால் உன் வாழ்க்கையில் எத்தனை பிரச்சனைகள் வந்திருக்கும் எத்தனை கஷ்டங்கள் வந்திருக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது இனி ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் இவர்களால் உனக்கு எந்த பலனும் இல்லை என்பதும் உனக்கு தெரிய வந்திருக்கும் நல்லது நடந்தால் மட்டும் தானே புரியும் இவர்கள் இல்லாமல் போனது எந்த அளவிற்கு நம் வாழ்க்கையை உயர்த்தி இருக்கிறது என்று இவர்கள் இருந்திருந்தால் என்றோ நாம் மிகவும் அதிகமான கஷ்டங்களை அனுபவித்திருப்போம் என்று இவர்கள் இல்லாது போனால் ஒரு வாழ் வாழ்க்கை உனக்கு நல்லபடியாக மாறும் என்று உன் மனது உன்னிடத்திலேயே ஒரு நாள் இருக்கும் ஆனாலும் அதை ஏற்றுக்கொள்ளாமல் அது எப்படி இவர்கள் இல்லை என்றால் நம் வாழ்க்கை எப்படி இருக்கும் நாம் எப்படியெல்லாம் தவித்து விடுவோம் என்று நீயாகவே எண்ணிக்கொண்டாய் என் பிள்ளையே உன்னுடைய அன்பிற்கு ஒருவர் தகுதி இல்லை என்றால் தேவையில்லாமல் அந்த அன்பை நீ வீணாக்காதே உண்மையில் இந்த அன்பை பெறுவதற்கு தகுதி யாருக்கு இருக்கின்றதோ அவர்களுக்கு அந்த அன்பை நீ முழுமையாக கொடுத்து விட்டால் போதும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என் பிள்ளைக்கு சந்தோஷமான மனநிலை எப்பொழுது வரும் தெரியுமா என்று தன்னை ஒதுக்கியவர்கள் முன்னிலையில் தான் வாழ்ந்து காட்டுகிறோமோ அப்பொழுது தான் சந்தோஷம் வரும் அப்படியானால் நீ செய்ய வேண்டியது என்ன உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்னிலையில் நீ வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைப்பதுதான் நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் நீ திறமையாக செய்து கொண்டே இரு நிச்சயமாக உனக்கான வெற்றி ஒரு நாள் உன்னை வந்து சேரும் அந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எத்தனை பெரிய சந்தோஷம் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் அத்தனையையும் உன் கைகளில் கிடைத்து இவர்களுக்கு பதிலடியை நீ நிச்சயமாக கொடுப்பாய் இன்றிருக்கின்றவர்கள் எல்லாம் அடுத்தவர்களுக்கு கொடுக்கப் போகின்ற பதிலடியாக என்ன நினைக்கின்றார்கள் தெரியுமா அவர்களை பழிவாங்க வேண்டும் அவர்களுக்கு ஏதாவது கஷ்டங்களை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள் ஆனால் உண்மை அது கிடையாது பழி வாங்குவது நீ வாழ்ந்து காட்டி பழி வாங்க வேண்டும் இல்லை என்றால் அவர்கள் நடந்து கொள்வதற்கும் நீ நடந்து கொள்வதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கின்றது அவர்கள் எண்ணங்களை தானே நீ நிறைவேற்றுகிறாய் என்று ஆகிவிடும் உன்னை அவர்கள் கெட்டு அவர்களாக அல்லவா மாற்றிக்கொண்டிருக்கின்றார்கள் இந்த நிலைக்கு என் பிள்ளை நீ ஒரு நாளும் வரக்கூடாது உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நீ முழுமையாக இனிமேல் அனுபவிக்க தயாராகிவிட வேண்டும் என்ன நடந்தாலும் சரி பரவாயில்லை நாம் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கையை மாற்றிவிட வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடும் ஒருவர் உன்னை விட்டு சென்றதற்காக அவர்களையே நினைத்து நினைத்து நீ கதறி அழுது கொண்டிருக்கின்றாய் ஆனால் அவர்கள் அங்கே வேறு உறவை நாடி சென்று விட்டார்கள் என் குழந்தையே எதுவாக இருந்தாலும் ஒரு அளவிற்கு மேல் அதை நீ மீண்டும் உன் பக்கம் இருக்க கட்டி இழுக்க நினைக்காதே அந்த கயிறு ஒரு நாள் அவிழ்ந்து விடும் அல்லது அருந்து போய்விடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும் உன் வாழ்க்கையில் வருகின்ற எந்த ஒரு உறவையுமே நீ வெறுத்து ஒதுக்காதே ஏனென்றால் அந்த வழியின் வேதனையும் என்னவென்று உனக்கே நன்றாக தெரியுமல்லவா ஒருவரை நம்மை ஒதுக்கும் பொழுது நம் மனது எத்தனை ரணமாக இருந்தது நமக்கு தகுதி இல்லையா நம்மிடத்தில் என்ன குறை இரு து என்றெல்லாம் உன் மனதை போட்டு நீ புரட்டிண்டிருந்தாயல்லவா அப்படி ஒரு நிலைதானே மற்றவர்களுக்கும் ஏற்படும் அதனால் அதை எல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக பெற்று கொண்டு யாரையும் எந்த விதத்திலும் காயப்படுத்தாமல் அவர்களுக்கான அன்பையும் ஆதரவையும் நீ கொடுத்து கொண்டிருந்தாலே போதும் எல்லாமுமே உனக்கு நல்லபடியாகவே நடக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என் பிள்ளையை எல்லாம் முடிந்து விட்டதாக எண்ணி இருந்தாயல்லவா இனிதான் உன் வாழ்க்கையில் எல்லாமும் ஆரம்பிக்கப் போகின்றது இனிதான் உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கப் போகின்றது உன் வாழ்க்கையில் வரக்கூடிய புதிய உறவு யாராக இருக்க முடியும் என் பிள்ளையை நீ எந்த ஒரு உறவு உன்னோடு இருந்தால் உனக்கு கஷ்டங்கள் தீரும் என்று நினைத்தாயோ அப்படி ஒரு உறவுதான் உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது இந்த உறவிற்கான அடையாளத்தை உனக்கு நான் சொல்ல வேண்டும் என்றால் இப்பொழுது சொல்கின்றேன் கவனித்துக்கொள் என் பிள்ளையே உன்னோடு ஒருவர் பேச வருகின்றார் என்றால் அவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் உன் மீது தெளிவாக இருக்கிறது என்றால் அது மட்டுமல்லாமல் நீ நினைக்கின்ற விஷயங்களை அவர்கள் உணர்ந்து கொள்கிறார்கள் என்றால் நீ என்ன சொல்ல வருகிறாய் என்பதனை நிதானமாக கேட்கிறார்கள் என்றால் நீ கண்ணீர் சிந்தும் பொழுது அந்த கண்ணீரை சட்டென்று துடைக்கிறார்கள் என்றால் என்னவென்று ஒருபொழுதும் உன் கேள்வி கேட்காமல் உனக்கான ஆறுதலை ஒருவர் கொடுக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற புதிய உறவு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது இது போன்ற உறவு யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்து விடாது அதற்கு வாய்ப்பு கொஞ்சம் குறைவுதான் ஆனால் என் பிள்ளையே உனக்கு கிடைத்திருக்கின்றது உனக்கு கிடைக்கப் போகின்ற இந்த வாழ்க்கையை நினைத்து நீ மன மகிழ்ச்சி அடைய போகின்றாய் தேடி வருகின்ற உறவு என்றால் அது வாழ்க்கை துணையாகத்தான் இருக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது நல்ல நட்பாகவோ நல்ல அண்ணன் தங்கை உறவாகவோ அல்லது நல்லதொரு வாழ்க்கை துணையாகவோ யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம் எந்த உறவாக இருந்தாலும் சரி அந்த உறவினுடைய வார்த்தைகள் உன் மனதை காயப்படுத்தாமல் உன்னுடைய கஷ்டங்களுக்கெல்லாம் ஆறுதலை கொடுக்கிறது என்றால் இவர்களை ஒரு நாளும் இந்த வாழ்க்கையில் நீ விட்டுவிடாதே இவர்களின் அன்பு உனக்கு மிகவும் முக்கியமானது ஆனால் இப்பொழுதும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கின்றது எப்பேற்பட்ட உறவை இந்த வாழ்க்கையில் நீ உன்னோடு வைத்திருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் உன்னை ஏதேனும் மனக்காயப்படும்படி பேசிவிட்டார்கள் என்ற அதை நீ பெரிதாக எடுத்து கூடாது எல்லாமே இந்த மனிதர்களினுடைய இயல்புதான் என்பதனை புரிந்து கொண்டு எல்லோருக்குள்ளும் இது போன்ற விஷயங்கள் இருக்கின்றது என்பதனை தெரிந்து கொண்டு இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாவற்றையுமே மனதில் நினைவில் வைத்துக் கொண்டு அதிகப்படியான நம்பிக்கை வைக்காமல் அதிகப்படியான எதிர்பார்ப்புகளை வைக்காமல் அவர்களோடு நீ பழகி வர வேண்டும் அப்படி இருந்தால்தான் எந்த ஒரு விஷயமும் உன்னை காயப்படுத்தாது இதில் நீ கவனமாக இருந்து இந்த வாழ்க்கையை உனக்காக நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் போதும் இனி வருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் இந்த வாழ்க்கை உனக்கு அதிகபட்சமான சந்தோஷங்களை நிச்சயமாக கொடுக்கும் வருகின்ற ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக ஆறுதல் படுத்தும் என்பதனை நீ மறந்து விடாதே இந்த தாயானவள் உனக்கு கொடுத்திருக்கின்ற இந்த வாக்கின் மூலமாக உன் வாழ்க்கையில் யாரேனும் உன்னோடு இது போன்று பேசுகிறார்களா என்று சற்று கவனித்துப்பார் என் பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு